வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நமः. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நமः. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடிய நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga என் என்ற யூடியூப் சேனலிலே இன்றைய பதிவானது மிகவும் அதி முக்கியமான பதிவு. அது என்னவென்றால், வேத தர்ம சாஸ்திரத்தில் இந்த விஷயத்தை ஒரு அன்பர் என்னை அலைபேசியில் ஒரு வாரத்திற்கு முன்பாக இதை கேட்டிருந்தார். அந்த மெய்யன்பர்களுக்காகவும் இந்த பூலோகத்தில் உள்ள அடியனுடைய அனைத்து அன்பு இதயங்கள் அனைவருக்காகவும் இந்த பதிவினை தாங்கள் அனைவருக்கும் பதிவிட இருக்கின்றேன். மிகவும் முக்கியமான பதிவு. அவர் கேட்ட கேள்வி என்ன என்றால், தினந்தோறும் பஞ்சாங்கத்தை கடைபிடிக்க வேண்டுமா? பஞ்சாங்கம் என்றால் என்ன? அதேபோல் தாங்கள் சூரிய வம்சாவழிகள் சௌராரிமானக்காரர்கள், சந்திர வம்சாவழிகள் சாந்திரமாக்காரர்கள் என்று எழுதுகிறீர்களே, இது தர்மசாஸ்திரத்தில் எப்படி சொல்லப்பட்டுள்ளது? தயவு செய்து விளக்குங்கள், ஒரு வீடியோ பதிவாக போடுங்கள் என்று அடியனை கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையிலே இன்றைய தினம் மிகவும் ஒரு வார காலமாக அதை ஆராய்ந்துவிட்டு தங்களுக்கு பதிவிட இருக்கின்றோம். இது தாங்கள் அனைவருக்கும் மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. கண்டிப்பாக நம்ம அனைவருக்குமே இது தேவைதான். ஆகவே அனைவரும் இந்த பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து நமது சேனலில் தினந்தோறும் பதிவிடப்படக்கூடிய இந்த பஞ்சாங்க பதிவினை அனைவரும் பார்த்து அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை கடைபிடித்துக் கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதாவது அடியேனே ஒரு நபர் கேட்ட கேள்விகளுக்கு வேத தர்ம சாஸ்திரத்தில் பஞ்சாங்கம் என்றால் என்ன, முதலில் அதை பார்ப்போம். பஞ்சாங்கம் என்றால் பஞ்ச அங்கங்களை கொண்டது. தினந்தோறும் நாம் கடைபிடிக்க வேண்டும். பஞ்ச அங்கங்கள் என்னென்ன? அன்றைய தினத்துக்கு இருக்கக்கூடிய திதி, அன்றைய வாரம், அதாவது வாசரம். வாசரம்னாக்கா கிழமை, என்ன கிழமை ரெண்டாவது. மூன்றாவதாக நட்சத்திரம், அன்றைக்கு என்ன நட்சத்திரம் இருக்குது அந்த நட்சத்திரத்தை சொல்லணும். நான்காவதாக யோகம், அன்றைய தினத்தில் என்ன யோகம் இருக்கின்றது என்று பார்க்க வேண்டும். அடுத்ததாக கரணம். இந்த கரணம் என்பது கலியுகத்தில் எப்படி கடைபிடிக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டுள்ளது. மொத்தமாக கரணத்தை எப்படி கடைபிடிக்க வேண்டும், அதாவது அன்றன்றைய திதியை பார்க்க வேண்டும். அந்த திதியில் அமாவாசை, பௌர்ணமிக்கு அப்புறம் வர பிரதம, அமாவாசைக்கு அப்புறம் வர பிரதம, சுக்லபட்சத்தில் வரக்கூடிய அஷ்டமி நவமி, கிருஷ்ணபக்ஷம் தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி நவமி. அதற்கு பிறகு சதுர்தசி திதி, அது சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் வளர்பிறை தேய்பிறை இரண்டிலுமே சதுர்தசி திதி என்று வரும். அந்த திதி ஆகிய நாட்களில் எதையும் செய்யக்கூடாது என்று சொல்லப்பட்டுள்ளது. அதே பிரகாரம் நட்சத்திரங்களுக்கும் தினந்தோறும் எந்த நட்சத்திரங்களில் எதை எதை செய்யலாம் அப்படின்றதையும் நாங்கள் பதிவிட்டு வருகின்றோம். வாசரம், எந்தெந்த வாசரத்தில் எதை எதை செய்யலாம் என்பதையும் குறிப்பிடப்பட்டுள்ளது. சரி, திதிவார நட்சத்திர யோகம். யோகம்னா என்னன்னாக்கா சித்த யோகம், அமிர்த யோகம்னாக்கா என்ன வேணாலும் செய்யலாம். அதே மரண யோகம்னு இருக்கும் பொழுது எதையும் செய்யக்கூடாது, அதை பார்த்துக்கணும் என்று தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. கரணம், இந்த கரணம்னாக்கா என்ன அப்படின்னா, வணிகை, கௌலவம், பாலவம் அப்படின்னுட்டு ஒவ்வொரு நாளைக்கும் ஒன்று ஒன்று இருக்கும். ஒவ்வொரு நேரத்துக்கு இந்த நேரத்தில் இது இருக்குது, அது இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு வணிக அந்த மாதிரி இருக்குது கரணங்கிறது. இந்த கரணங்கிறத வந்து தர்மசாஸ்திரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, ஏன்னா ஒவ்வொரு கரணத்துக்கும் ஒவ்வொரு பலன். நமது சேனலிலே கரணமானது பதிவிடப்படுவது கிடையாது. அதற்காகத்தான் இந்த பதிவையே போடுகின்றோம். ஏனென்றால் ஒரு ஆலயத்தில் ஒரு கும்பாபிஷேகம் நடக்கிறது, இல்லை ஒரு பிரம்மோற்சவம் நடக்கிறது. அப்போ வந்து அதை வந்து பிரம்மோற்சவம் நடக்கிறதுக்கு வந்து துவஜாரோகணம் பண்ணுவா, அதாவது கொடி கட்டுறதுன்னு வைப்பா. அப்போ வந்து அந்த நேரமானது இந்த எது எந்த கரணமானது இருக்குது அப்படின்றத பார்த்து தான் வைக்கணும். அதே மாதிரி நம்ம வந்து சுபகாரியங்கள் பண்ணுறோம். நம்ம வீட்டில் ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், சீமந்தம் பண்ணுறோம், இல்லை நமது பையனுக்கோ பெண்ணுக்கோ விவாகம் பண்ணுறோம் அப்படின்னாக்கா அப்போ வந்து கண்டிப்பாக அதை பார்க்கணும். ஏன்னா ஒவ்வொரு கரணத்தில் வந்து ஒவ்வொரு மாதிரி இருக்குது பலன். அதை வந்து நித்தியமும் வந்து கடைபிடிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லலை தர்மசாஸ்திரத்தில். ஆனால் எல்லாரும் வந்து அதை வந்து இந்த பாலவம் கௌலவம் இந்த மாதிரி இருக்கிறதுலாம் எல்லாத்துலேயும் அவ பாட்டு போட்டுருக்கா சில பேர். ஆனால் பஞ்சாங்கம்ங்கிறது எது உண்மையான பஞ்சாங்கம் அப்படின்னு பார்த்தேன்னா அசல் 28 பாம்பு பஞ்சாங்கம் தான். ஏன்னா முதல்லலாம் வந்து எழுத்து என்ன இருந்தது அப்படின்னாக்கா கிரந்த எழுத்து தான். இது வந்து கிருதயுகத்துலேருந்தே இருக்குது கிரந்த எழுத்து. அந்த கிரந்த எழுத்துலேருந்து தான் எடுக்கப்பட்டது அனைத்து விதமான மொழிகளும். ஏன்னா எல்லா விதமான மொழிகளும் கிரந்தத்தில் இருக்குது. அதுலேருந்து வந்தது தான் சமஸ்கிருதம். தமிழாக இருக்கட்டும், தெலுங்காக இருக்கட்டும், மலையாளமாக இருக்கட்டும், கன்னடமாக இருக்கட்டும், எத்தனை மொழிகளாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தில் எவ்வளவு மொழிகள் இருக்கோ அத்தனையும் அந்த கிரந்தத்திலேருந்து எடுக்கப்பட்டது தான். ஏன்னா கிரந்தத்தில் பார்த்தேன்னா அத்தனை மொழிகளும் இருக்குது. அப்போல்லாம் இப்போ கூட பஞ்சாங்கத்தை பார்த்தேன்னாக்கா அதில் வந்து கிரந்த எழுத்தில் வந்து ஸ்லோகத்தை எழுதியிருப்பா. இந்த வருஷமானது எப்படி இருக்கும் அப்படின்றதெல்லாம் எழுதியிருப்பா.
அப்படி இருக்கும்போது தர்மசாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது இதைத்தான். கலியுகத்தில் அவளுக்கு 1008 வேலை இருக்கும். இந்த கரணங்கிறத போட்டு சரிவர சொல்வதாக இருந்தால் அதை பதிவிட வேண்டும். ஆனால் மொத்தத்தில் என்ன சொல்லிருக்கு அப்படின்னாக்கா, திதி வார நட்சத்திர யோகம் இதை மட்டும் கலியுகத்தில் மனிதனாகப்பட்டவன் கடைபிடிக்க வேண்டும். சுபவிசேஷங்கள் செய்யக்கூடிய நாட்களில் இந்த கரணத்தை கடைபிடிக்க வேண்டும். ஏன்னா இது முக்கியமாக சொல்கிறது இறைவனுக்காகத்தான், தேவர்களுக்காகத்தான் இதை சொல்லிருக்கு. அந்த ஏன்னா அவளுடைய வரப்பிரசாதம் நம்மளுக்கு வேணும். அந்த சமயத்தில் செஞ்சோம்னாக்கா நாம் என்ன வேண்டிக்கிறோமோ அத்தனையும் நம்மளுக்கு கிடைக்கும். ஆகவே தான் நமது சேனலிலே பஞ்சாங்கத்திலே இந்த கரணம் என்பதை பதிவிடுவது கிடையாது. ஏன்னா இன்றைக்கி எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற அந்த ஒரே ஒரு நோக்கத்தோடு தான் பதிவிடுறாங்க. நாளை இந்த வேத தர்ம சாஸ்திரத்தில் சூரிய வம்சாவளிகள் சௌராரிமானக்காரர்கள், சந்திர வம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்கள் என்பது மனித பிறவியிலே உண்டா? அவருடைய கேள்விக்கு பதிலை நாளை முதல் சொல்ல ஆரம்பிக்கின்றேன். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபம் அஸ்து. ததாஸ்து.